வேர்னியர் இடுக்குமானி ஒன்று பிரதான பிரிவு ஒரு மில்லிமீட்டர் பிரிவுகளை கொண்டது. அது வேர்னியரில் இருபது பிரிவுகளை கொண்டிருப்பதுடன் அவை பிரதான அளவுடையின் பதினாறு பிரிவுகளுடன் பொருந்துகின்றன. இக்கருவியின் இழிவெண்ணிக்கை. Vernier caliper has one millimeter marks on the main scale. It has twenty equal divisions on the vernier scale, which match with sixteen main scale divisions. For this vernier caliper, the least count is right. இப்ப இழிவெண்ணிக்கை என்னன்னு கேட்கிறார். இப்ப வளமையான வேர்னியர்ல நார்மலா வேர்னியர் கேலிபர் எடுத்தோம்னா இப்ப டுவெண்ட்டி வேர்னியர் டிவிஷன்ஸ் இருந்தா, இருபது வேர்னியர் டிவிஷன் இருந்தா அது பத்தொன்பது மெயினோட பொருந்தும். அதான் வளமையானது. அது எனக்கு நாங்க என்னென்னு பயன்படுத்தி இருப்போம்னா இழிவெண்ணிக்கை சமன் ஷார்ட்கட் நான் பயன்படுத்திருப்போம். இழிவெண்ணிக்கை சமன் ஒன் மெயின் ஸ்கேல் டிவிஷன், ஒரு பிரதான பிரிவின் மேல் வேர்னியர் பிரிவுகளின் எண்ணிக்கை அப்படின்னு நம்பர் ஆஃப் வேர்னியர் டிவிஷன்ஸ் அப்படின்னு பயன்படுத்திருப்போம். Least count is equal to one main scale division over number of vernier division. ஒரு பிரதான அளவிடையின் கீழ் வேர்னியர் பிரிவுகள் எண்ணிக்கை பயன்படுத்தியிருப்பார். இப்ப இங்க நாங்கள் அதை பயன்படுத்த இயலாது. சோ இங்க நாங்கள் என்னென்னு பயன்படுத்தணும்? வளமையான நார்மல் ஈக்குவேஷனை பயன்படுத்த. ஏன் இது வளமையான வேர்னியர் இல்லை. ஏன் பத்தொன்பது இருபது வேர்னியர் வந்து பதினாறு பிரிவோட பொருந்தும் இல்லையா? அப்ப நீங்க இழிவெண்ணிக்கை எப்படி காணுவீங்க? கிளம்பு போல ஒரு பிரதான பிரிவு சாய ஒரு வேர்னியர் பிரிவு. இப்ப சொல்லுங்க, ஒரு பிரதான பிரிவு வந்து ஒரு மில்லி மீட்டர், வேர்னியர் பிரிவு அளவு பதினாறு வேர்னியர் பிரிவு, சாரி இருபது வேர்னியர் பிரிவு பதினாறு மெயின் ஸ்கேலோட பொருந்துது. பதினாறு மில்லி மீட்டர். இப்ப இருபது வேர்னியர் பதினாறு மில்லி மீட்டர் என்றா ஒரு வேர்னியர் எவ்வளவு? பதினாறுங்கள் இருபது மில்லி மீட்டர். அப்ப இங்க பதினாறுங்கள் இருபது. சோ இருபது போமாஸ் இருபது பதினாறு எவ்வளவு? நாலு. அப்ப என்ன வருது? ஒன்று கீழ் அஞ்சு, ஜீரோ பாயிண்ட் டூ மில்லிமீட்டர். அப்ப இங்க இழிவெண்ணிக்கை ஜீரோ பாயிண்ட் டூ மில்லிமீட்டர் வருது நாலாவது. ஓகே, அப்ப நார்மல் வேர்னியருக்கு தான், அதாவது லெப்ல நாங்கள் நார்மலா யூஸ் பண்ற வேர்னியருக்கு தான் ஒன்றின் கீழ் ஒரு பிரதான பிரிவுகள் வேர்னியர் பிரிவுகள் எண்ணிக்கை போடணும்.
இங்க போட்டீங்கன்னா பிழைச்சிடும். சோ அதனால கேள்வியின் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி பார்த்துக் கொள்வீங்க. இதை நீங்க பயன்படுத்தணும்னு வளமையானதுக்கு இப்ப ஒன்பதோட பொருந்தணும், இருபது பத்தொன்பதோட பொருந்தணும், ஒன்பது நாற்பத்தி ஒன்பதோட பொருந்தும். அப்படி நீங்க கேட்க மட்டும்தான் இந்த சாப்பாடை பயன்படுத்தலாம். அப்ப இதை நாங்கள் இங்க பயன்படுத்த இல்லாத ஏன் வளமையா நாங்க இதைத்தான் பயன்படுத்துறாங்க. அதே கன்செப்ட்ல நீங்க பயன்படுத்திடுவீங்க, அப்படி பயன்படுத்த இயலாது, இப்படி பயன்படுத்தும். ஓகே தானே? சோ அதுதான் இந்த கேள்வியில உள்ள விஷயம். சோ சின்ன கேள்விதான். சோ அதுல உள்ள விஷயம் இதுதான். அப்ப எந்த இடத்துல எதை பயன்படுத்தணும்ன்றது சோ தெரிஞ்சு கொள்ளணும். நீங்க மாத்தி பயன்படுத்தினா பிரச்சனைமே. Right, okay.